எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க முத்து அண்ணா, நல்லா இருக்காங்க, நன்னாக உள்ளார்.
சூப்பரா இருக்காங்க. ஆமா, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு, அதான் அவங்க கிளம்பியிருப்பாங்கல்ல.
ம்.
சரிண்ணா. அண்ணா தூத்துக்குடி எல்லாம் எங்க வீடியோஸ் பறக்குது.
பறக்குதா? எங்க பறக்குது? போன்ல தான் போகும்.
இந்தோ போன்ல தான் சொல்றேன்.
ஆ? அவங்களுக்கு வேலையை பார்க்கறதுக்கே டைம் சரியா இருக்குமா? வீடியோவை பார்க்கறதுக்கா டைம் இருக்கும்?
காலையில அண்ணா மாவு வீடியோ பாத்தீங்களா அண்ணா? முத்து அண்ணா அவ பாத்துட்டு எனக்கு போன் போட்டா.
இல்ல இல்ல, பார்க்கல அவரு. என்னென்ன மாவு கொட்டிட்டீங்கன்ட்டா?
ஆமா, என்னக்கா மாவு கொட்டிட்டீங்களா, என்னாச்சு, ஃப்ரிட்ஜ் உடஞ்சது அப்படின்னு.
ஏதாச்சும்
ஃப்ரிட்ஜ் போச்சு.
சித்தி கூட பார்த்துட்டு தான் இருக்காங்க.
பாத்துருப்பா போல, சித்தி போன் பண்ணாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
தூக்கம் வருதா?
அக்கா நான் சென்னையில் இருக்கிறேன், நீங்க எந்த ஊரு?
அத சொல்லல, பார்க்கல.
செங்கல்பட்டு. நான் பார்க்கல. ஓகே ஓகே, பாருங்க எங்க வீட்டுல இன்னைக்கு காலையிலேயே ஒரு செம்ம ஒரு இது நடந்தது பாருங்க, கொடுமை.
சம்பவம், சிறப்பான சம்பவம்.
அதுக்கு டைட்லேயே அதான்
ம்.
பாத்தீங்கன்னா இப்ப அந்த மாவுல தான் தோசை சுட போறீங்களா அப்படின்னு சொல்லி கேப்பீங்க.
ம்.
அக்கா உங்க கரகாட்டம் சூப்பர். அப்படியா பிஜிலி அண்ணா? ரொம்ப சந்தோஷம்.
கரகாட்டம், கரகாட்டத்துக்கு மேல கரகம் இருக்கணும்.
ஆமா, அந்த கரகாட்டம் மாதிரி தானே இப்படி இப்படி பண்ணுனேன் லைட்டா வேற, எனக்கு அப்படிதான் வந்தது ஷார்ட்ஸ்ல.
ம். ஓ,
மோனிகா ஹாய். கோழி எல்லாம் அடைச்சிட்டீங்களா? ஆமா செந்தில்வேல், கோழி அடைச்சாச்சு.
வணக்கம் ப்ளீஸ்
வணக்கம் செந்தில்வேல், நீங்க காலையில வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
மோனிகா. வணக்கம் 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 வணக்கம். ப்ளீஸ் அக்கா.
சொல்லுங்கம்மா மோனிகா.
மோனிகா ஸ்ரீ ஜேஎம்.
என்னாச்சு என்னாச்சு?
இங்க நீ தட்டு, கரெக்டா தட்டணும்.
நெய்வேலி பக்கம் வந்தா ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வரணும்.
யாரு கேக்குறது?
சிவா தம்பி வரேன் தம்பி.
போலாம் நெய்வேலி.
நானும் காலையில வந்தேன். அப்படியா மோனிகா? சாரி மோனிகா. ஏதாவது இன்னும் ஒரு 2-3 நாள் திறந்து வந்துட்டீங்கன்னா எல்லாரும் ஞாபகம் வச்சிருவேன்.
ம்.
அண்ணா ஒர்க்கு போகலையா? போயிட்டு வந்தாச்சா? முத்து அண்ணா போயிட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு, அப்பயே வந்துட்டாங்க.
போயிட்டு வந்தாச்சு. டியூட்டி 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் எனக்கு.
அக்கா உங்களுக்கு பரதநாட்டியம் தெரியுமா?
6
தெரியும் பிஜிலி அண்ணா.
இல்ல, பிரேக் டான்ஸ் ஆடும்.
Break dance. Oh okay aunty.
Okay okay aunty.
Monica,
ஆண்டின்னு சொல்லிட்டீங்களே.
ஏன் மோனிகா? 102வது லைக். சாரி மோனிகா, உங்க நீங்க வந்தீங்க வந்தீங்க மோனிகா.
இப்ப அக்கான்னு சொல்லுங்க.
102வது லைக், நன்றி. மனோஜ் குமார், மோனிகா ஹாய், எப்படி இருக்கீங்க அக்கா? நீங்க வந்தீங்க நினைக்கிறேன். மதுமிதா, மதுமிதா எப்படி இருக்கீங்க?
மதுமிதா ஞாபகம் இருக்குது, மோனிகா ஞாபகம் இல்லையா?
அதான் நிறைய நான் கூட சொன்னேன்ல, நம்ம லைவ்லயும் இப்ப நிறைய வந்து வராங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்களா Monica? Name please.
அம்மா, நான் போய் டிவி பார்க்க போறேன்.
Manojkumar.
ஆ சரிம்மா. ஆ
பார்க்கலாமா?
என்ன
Monica you are from?
இந்தோ வரேன் வரேன். நீங்க Anti தானே?
Monica you are from?
ஆமா ஆமா, ஆன்டி தான்.
வியூஸ் அதிகமா
Okay அக்கா பாய்.
okay அக்கா, பாய். ஓகே முத்து அண்ணா.
முத்து ஓகே.
டிஸ்லைக் ஏன் மோனிகா?
டிஸ்லைக். அக்கா 10 மணி வரை இருப்பீங்களா?
எதுக்கு
எதுக்குப்பா?
பிஜிலி அண்ணா? அவ்வளோ ரிஸ்க்லாம் எடுக்க முடியாது அண்ணா என்னால. நானே இன்னும் முடிக்க போகிறேன். Okay bye bye Monica. Like போட்டுருங்க.
இன்னைக்கு லைக் மோனிகா எனக்காக போடுவாங்க.
ஏற்கனவே அக்கா கொஞ்சம் ஞாபக மறதி ஜாஸ்தி, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறேன். அதுல வந்துட்டு நீங்க வந்துட்டு இப்படிலாம் கேட்டுட்டு இது மாதிரி பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
என்ன கஜினி படம் சூர்யா மாதிரியா?
கிட்டத்தட்ட அப்படிதான் எனக்கு மறக்குது. நான் என்ன செய்யட்டு?
அதான்.
முடியாது. நீங்க
ஆ
ஏமா
இங்க தண்ணியே இல்லை. இதெல்லாம் உங்க வாயில வைக்கிறதே வேஸ்ட்.
அக்கா நீங்க அழகா இருக்கீங்க. அப்படியா மதுமிதா, ரொம்ப நன்றி. மோனிகா என்ன பண்ற? கிரண்யா இதை கொண்டு அங்க கொண்டு போட்டு வந்துடுறேன். ஜன்னிங்க ஒரு நிமிஷம் வாவேன். மோனிகா என்ன பண்ற? மதுமிதா எங்க இருந்து பேசுறீங்க மதுமிதா? சரி ஓகே, நான் முடிச்சுட்டே பேசாம கடகடன்னு வேலையை பாக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருந்த அனைவருக்கும் உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு.
இரவு வணக்கம். Sweet dream. Okay
என்ன வணக்கம்.
Bala hi. மதுரையா மதுமிதா?